சிலையெல்லாம் நாங்கள் தான் வச்சு ஊர்களெல்லாம் வர வச்சு.
அப்போ வந்து இந்த அம்மா கிட்ட வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டோம். வேண்டிட்டு வந்து எங்களுக்கு நல்லபடியாக வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆண் குழந்தை வந்து நல்லபடியாக பிறந்தது.
இடத்துல நம்பி வாங்க, உங்களுக்கான தீர்வு அம்மா கொடுப்பாங்க. வணக்கம், என் பேர் வள்ளி. Ponmar ஈஸ்வரன் கோவில் தெரு இது. நாகாத்தம்மன் கோயில், சிவன் கோயில், சித்தர் கோயில் பின்னாடியே நாகாத்தம்மன் கோவில் இருக்குது. இந்த கோயிலில் அவங்க 21 வருஷமாக நாங்கள் பூஜை பண்ணின்னு வரோம். சுயம்பா புத்தா தான் வந்தாங்க இங்கே முதல்ல. அப்புறம் வேண்டுதலில் சிலை வந்து நாங்கள் வாங்கி வச்சது கிடையாது. வேண்டிக்கின்னு போய் அவங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறி அவங்க எடுத்துன்னு வந்து வச்ச அம்மன் சிலை தான் அது. புத்து மட்டும்தான் நம்மக்கிட்ட இருந்தது. நாங்கள் தான் பூஜை பண்ணின்னு வரோம். ஆடி வாரம் கூழ் ஊற்றி, ஆடி கடைசி ஆவணி முதல் வாரம் கூழ் ஊற்றி இங்கே சொல்கிறோம். நாங்கள் குறிமேடை நடத்துகிறோம். செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் பண்ணுறோம் நாங்கள். இங்கே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அம்மா கிட்ட வந்து அவங்களாண்ட வேண்டிக்கினாக்கா அவங்க நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கும் இங்கே வந்து நாங்கள் பரிகாரம் சொல்கிறோம். திருமணம் நடக்கிறதுக்கும் நாங்கள் என்ன வழியோ அம்மாவே வந்து சொல்லுவாங்க கேட்கும்போது. இன்னொன்று என்னென்னா, உடம்பு சரியில்லாததுக்கும் இங்கே வந்து அவங்களுக்கு நோய் தீரத்துக்கு 21 வருஷமாக இந்த இடத்துல பூஜை இருந்து இந்த வருஷம் அம்மாவுடைய வேப்ப மரம் இது, இதில் பால் வடிஞ்சது. இந்த வருஷம் பூஜை திருவிழாவுக்கு முன்னாடி பால் வடிஞ்சது மரத்துல இருந்து. விநாயகர் அதுக்கப்புறம் நாங்கள் வச்சுருக்கோம் பூஜைக்காகோசம். இங்கே இருக்கிறது எதுவுமே நாங்கள் வச்சதில்லை, வேண்டுதல்ல அதுவாக அவங்கவுங்க ஒரு ஒரு பிரார்த்தனைக்காகோசம் வாங்கி வந்து வச்சது தானே கண்டி நாங்கள் எதுவும் இல்லை. எங்களது புத்து மட்டும்தான் நாங்கள் வழிபாடு பண்ணது. மீதி எல்லாமே நம்மக்கிட்ட அம்மா கிட்ட வந்து அவங்களுக்கு குறை தீர்ந்ததுனால அவங்க வாங்கிட்டு வந்து வச்சது தான். வழிபாடு பண்ணின்னு வந்தோம். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து கணையம் பாதிப்பு இருந்தது. பேங்க்ராடிஸால் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். கஷ்டப்பட்டோம், எங்கெங்கேயோ போய் சுற்றி எங்களுக்கு இதுல அம்மா வாண்டியே பூஜையில் இறங்கணும் நாங்கள். இன்னைக்கு நல்லாயே அவர் அம்மா ஆண்ட அவரே தான் அபிஷேகம் பண்ணுறதுலேருந்து பூஜை பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு. பேங்க்ராடிஸில் சரி பண்ணவே முடியாதுன்னு சொன்னதுக்கு இந்த இடத்துல நான் வேண்டுதல் வச்சு என் மேலே தான் அந்த அம்மா வராங்க. அவங்களுக்காக வேண்டுதல் வச்சு நான் பூஜை பண்ணேன். இன்னைக்கு நல்லாயி அவரே இந்த கோவிலை எடுத்து பண்ணுறாரு. சாமி வரது என்னமோ என் மேலே, ஆனால் பூஜை எல்லாம் அவர் தான் பண்ணுறாரு. இதுக்கு நாங்கள் உதாரணம். இந்த இடத்துல அவர் சரி பண்ண முடியாமல் இருந்தது. இந்த இடத்துல அவர் உடம்பு ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். ஆனால் இன்னைக்கான பூஜையை அவர் கையால் வித்தியாச வித்தியாசமாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரத்தை அவர் பண்ணுற அளவுக்கு அம்மாவுடைய பலத்தையும் தெம்பும் கொடுத்துருக்காங்க. அவர் வேலைக்கு போயிட்டு போக முடியாமல் நின்று 5 வருஷம் ஆச்சு. சுத்தமாக முடங்கி இருந்தார் கணையம் பாதிச்சதுனால. இன்னைக்கு அவர் நல்லபடியாக ஆகி உங்கள் கண் எதிரியே அவர் தீபார்த்தனை பண்ணுறதும் அவர் உடம்பு தெளிஞ்சிருக்கதும் நீங்களே பாருங்கள். எனக்கு வந்து 2 பையன். ஃபஸ்ட்டு ரெண்டுமே பெரிய ஆப்ரேஷன் தான். அப்புறம் நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து எங்களுக்கு வாக்கு சொன்னதில் 3 குழந்தை, 3ல் 1 பெண்ணுன்னு சொன்னாங்க. என் ரெண்டாவது பையன் பிறந்து 3 வருஷம் கழித்து எனக்கு பொண்ணு பிறந்தாங்க. இந்த இடத்துல இன்றைக்கி 14 வயசில் அவங்க நிற்கிறாங்க. இந்த இடத்துல அவளுடைய வாக்கு பொய் ஆகாது. இந்த இடத்துல நம்பி வாங்க, உங்களுக்கான தீர்வு அம்மா கொடுப்பாங்க. நிச்சயம் நல்லது நடக்கும்.
அம்மாவை நம்பி வாங்க.
என் பேர் வசந்தா. நாங்கள் பொன்மாரில் இருக்கிறோம். என் மருமகளுக்கு ஒரு 4 வருஷம் குழந்தை இல்லாத இருந்தது. இந்த அம்மாண்ட வந்து நாங்கள் வேண்டிக்கினோம். எங்களுக்கு எங்கள் மருமகளுக்கு குழந்தை உண்டாச்சு. இந்த அம்மாண்ட அருள் நல்லபடியாக எங்களுக்கு அருள் கிடைச்சிது. இந்த அம்மாவாண்ட வரவங்களுக்கு நல்ல அருள் கிடைக்கும். நாங்கள் நம்புகிறோம், வரவங்களும் நம்பணும்.
நாங்கள் இங்கே தான் பூர்வீகம், எங்களுக்கு Ponmar தான். நாங்கள் இங்கே தான் குடியிருக்கிறோம். கூட பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த கோயிலுக்கு போக முடியல, கூழ் ஊத்துறதுக்கு போனோம், அதோட போக முடியல, இந்த அம்மா கூப்பிடலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்தாக்கா பார்த்தாக்கா அந்த அம்மா ஓடியார வச்சுட்டா. திப்பு திப்புன்னு ஓடியாந்தேன் நான். இன்னைக்கு ஒரு பூ கூட வாங்கலை, என்னவோ தெரியா கூப்பிட்ற ஆத்தான்னு சொல்லிட்டு ஓடியாந்தோம். அந்த அம்மா கிட்ட வந்து நான் நின்ன நாளாக ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அதுதான் எனக்கு இப்போ அந்த அம்மா எனக்கு வாக்கு கொடுத்தா, சந்தோஷமா வச்சிருப்பேன்னு. அந்த வாக்கு அந்த அம்மா எனக்கு நிறைவேற்றிட்டா. நான் இப்போ சந்தோஷமா இருக்கிறேன். அந்த அம்மா கிட்ட இப்போ அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அம்மா நீ வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றணுமா, நான் சந்தோஷமா இருக்கிறேன், இதேமாரி எனக்கு வேணும் காலத்துக்குன்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இருந்தேன் இப்போ கூட. ஆனால் இங்கே வந்தால் எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, அவ்வளோதாம்மா.
நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்க நாகக்கன்னி அம்மா இவங்க. நாங்கள் வருவோம், எங்கள் குறைய சொன்னோம்னா நினச்சதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. கோயிலுக்கு வந்தால் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்து போனாலுமே ஒரு மன சஞ்சலம்லாம் தீர்ந்து சந்தோஷமாக இருக்கும்.
கொஞ்சம் மாலை. எங்கள் பையன் வந்து இங்கே உட்காந்துருப்பான். உடம்பு சரியில்லாமல் உட்காந்துருக்க சொல்ல, எனக்கு ஒரு சிலை வாங்கி கொடுங்கோ, அது கோயில் நாங்கள் கட்டி உங்களால் நான் இது பண்ணிக்கிறேன் ஆனாங்க. அப்புறமா ஒருத்தரை கேட்டேன், நீ வாங்கி வையின்னாங்க. அது பிரகாரம் வாங்கி வச்சோம். வச்சு சிலையெல்லாம் நாங்கள் தான் வச்சு ஊர்களெல்லாம் வர வச்சு இது பண்ணி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி அதோடு அவங்களாண்ட அந்த அம்மாவை ஒப்படைச்சிட்டு நான் வந்துட்டோம். அவ்வளோதான் எங்களுடைய கடமை.
என்னோடய பேர் நந்தன், என்னோடய மனைவி பேர் லக்ஷ்மி பிரசன்னா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது. நாங்கள் போன வருஷம் வந்து Ponmar வந்தோம். எங்களுக்கு ஒரு கடந்த ஒரு 4 வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. அப்போ வந்து இந்த அம்மா கிட்ட வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டோம். வேண்டிட்டு வந்து எங்களுக்கு நல்லபடியாக வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆண் குழந்தை வந்து நல்லபடியாக பிறந்தது கடவுளோட அருளால். இந்த அம்மா கிட்ட எந்த ஒரு குறையோடு வந்தீங்கன்னா அந்த அம்மா வந்து அதோட அந்த குறைகளை வந்து நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க.